வணக்கம். முனைவர் கி. ராம் கணேஷ். இன்றைக்கி நாம் முத்தொள்ளாயிரம் என்ற நூலிலிருந்து பார்படுப செம்பொன் என தொடங்கக்கூடிய பாடலுக்கான விளக்கத்தை இந்த பதிவில் நாம் தெரிஞ்சுக்கலாம். முத்தொள்ளாயிரம் என்ற இந்த நூல் சேரர், சோழர், பாண்டியர் என்று சொல்லக்கூடிய மூவேந்தர்களினுடைய சிறப்புகளையும் பெருமைகளையும் சொல்லக்கூடிய ஒரு நூல். இந்த நூலில் நாம் இன்னைக்கு பார்க்கக்கூடிய பாடல், இப்போ பார்க்கக்கூடிய பாடல் ஒரு பாண்டிய மன்னனை பற்றிய ஒரு பாடல். இந்த பாண்டிய மன்னர்கள் மதுரையை ஆட்சி செய்தவர்கள். சங்க காலத்தில் பார்த்திங்கன்னா 3 சங்கங்கள் இருந்ததாக சொல்லுவார்கள். அப்படிப்பட்ட அந்த தமிழ் வளர்த்த அந்த பாண்டிய மன்னர்களுடைய பெருமையை பேசக்கூடியதான் இப்போ நாம் பார்க்கக்கூடிய பாடல். இந்த பாடல் எப்படி தொடங்குது அப்படின்னு சொல்லி பார்த்தா, பார் படுப செம்பொன், பதி படுப முத்தமிழ் நூல், நீர் படுப வெண்சங்கும் நித்திலமும், சாரல் மலைபடுப யானை, வயமாறன் கூர்வேல் தலைப்படுப தார்வேந்தர் மார்பு. அதாவது வெளியூரை சார்ந்த ஒரு நபர் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அவர் என்ன பண்ணுறாருன்னா பாண்டிய நாட்டுக்கு போகிறார். அப்போ பாண்டிய நாட்டுக்கு போனப்போ அங்கே ஒரு புலவரை அவர் சந்திக்கிறார் அப்படி வச்சுக்குவோம். அப்போ போனவருக்கு அந்த பாண்டிய நாட்டை பற்றி பெருசாக தெரியலை, அந்த வெளியூர்லேருந்து போனவருக்கு அப்படி வச்சுக்குவோம். அப்படி போனவருக்கு தெரியலை. அப்படிப்பட்ட சூழலில் இந்த ஊருக்கு என்ன சிறப்பு, இந்த ஊருக்கு ஏதாவது சிறப்பு இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்ட உடனே அதற்கு ஒரு புலவர் பாடியது போல் இந்த பாடலை நாம் எடுத்துக்கலாம். அதில் முதலாவதாக அந்த புலவர் சொல்கிறாரு தந்த மதுரையினுடைய பெருமையை. பார் படுப செம்பொன், பார்னா நிலம், எங்களுடைய மதுரை நிலத்தில் பார், பார்னா உலகம், இந்த இடத்துல நிலம்னு அர்த்தம். இந்த நிலத்தை நீங்கள் தோண்டுனீங்கன்னா செம்பொன் கிடைக்கும் இல்லையா, அதாவது சிறந்த தங்கம் கிடைக்கும். எங்களுடைய பார் படுப செம்பொன், அந்த சிவந்த பொன் கிடைக்கும், உயர்தரமான தங்கத்தை நீங்கள் எடுக்கலாம். இந்த மதுரை நிலத்தை தோண்டினால், இந்த மதுரை மண்ணை தோண்டினால் பார் படுப செம்பொன் கிடைக்கும். அதை தோண்டும் போது உங்களுக்கு தங்கம் கிடைக்கும். பதி படுப முத்தமிழ் நூல், பதினா ஊர்னு அர்த்தம். இந்த ஊருக்குள்ள நீங்கள் அந்த சாலைகளில் போனீங்கன்னு வைங்களேன், அந்த ஊருக்குள்ளே நடந்து போனீங்கன்னு வைங்களேன், அங்கே போனீங்கன்னா முத்தமிழ் நூல் கேட்கலாம். இயல், இசை, நாடகம் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த முத்தமிழும் அங்கே ஒலிக்கும். எல்லா பக்கமும் அந்த முத்தமிழாலே அங்கே சத்தம் கேட்கலாம். அற்புதமான அந்த மிகச்சிறந்த தமிழ் இலக்கியங்கள் எல்லாமே கிடைக்கும். அதான் சொல்கிறாங்க. முதல்ல என்ன சொல்கிறாங்க, எங்களுடைய அந்த மதுரை நிலத்தை தோண்டினால் தங்கம் கிடைக்கும். அந்த மதுரை தெருக்கள் வழியாக போனீங்க அப்படின்னா முத்தமிழ் நூல் கிடைக்கும். இயல், இசை, நாடகம் என்று சொல்லக்கூடிய அந்த முத்தமிழ் நூல் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறார். அடுத்ததாக சொல்கிறார் பாருங்களேன், மூன்றாவதா நீர் படுப. எங்களுடைய நீருக்குள்ளே போய் பார்த்தீங்கன்னா எங்கள் நாட்டில் நிறைய நீர்நிலைகள் இருக்கும் இல்லையா, அந்த வளமான அந்த நீர்நிலைகளுக்குள்ளே போய் நீங்கள் தேடுனீங்க அப்படின்னா வெண் சங்கு, வெண்மையான சங்கு கிடைக்கும். நித்திலம், நித்திலம்னா முத்து, முத்துக்களும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். அதுக்கு அடுத்தபடியாக சாரல் மலைப்படுப யானை. சாரல்னா மலை, சாரல்னா மலைச்சாரல். அந்த மலைச்சாரல் இருக்கக்கூடிய அந்த பகுதிக்கு போனீங்கன்னு வைங்களேன், அங்கே அந்த மலை படுவ யானை, அங்கே போனீங்கன்னா நல்ல சிறந்த யானைகள், நல்ல கம்பீரமாக திடகாத்திரமாக நல்ல வலிமையான யானைகள் வந்து கிடைக்கும். அதுக்கு அடுத்தபடியாக சொல்கிறார் பாருங்களேன் கடைசியாக, வயமாறன் கூர்வேல் தலைப்படுப. இதெல்லாம் சரி, இது எல்லாத்த விட முக்கியமாக இன்னொரு விஷயம் என்னென்னா, எங்களுடைய அரசன் பாண்டிய மன்னன் ரொம்பவுமே பலசாலி. அவனுடைய கூர்மையான வேல், அந்த எதிரிகளை போய் தாக்கும் இல்லையா வேல், அந்த வேரினுடைய அந்த நுனியில் போய் நீங்கள் தேடி பார்த்தீங்கன்னா அவனால் கொல்லப்பட்ட மற்ற நாட்டு அரசனுடைய மாலை அணிந்த மார்புகள் கிடைக்கும். அப்போது இப்படி எல்லாமே கிடைக்கும் அப்படின்னு சொல்லி அந்த புலவர் வந்து தன்னுடைய நாட்டு பெருமையை, நாட்டு பெருமை தெரியாத ஒருத்தரிடத்துல சொல்லக்கூடியதாக இந்த பாடலை நாம் எடுத்துக்கொள்ளலாம். ஆக பார் படுப செம்பொன், பதி படுப முத்தமிழ் நூல், நீர் படுப வெண்சங்கும் நித்திலமும், சாரல் மலை படுப யானை, வயமாறன் கூர்வேல் தலைபடுப தார்வேந்தர் மார்பு. அதாவது முதலாவதாக எங்களுடைய பாண்டிய நாட்டு மண்ணை நீங்கள் தோண்டுனீங்க அப்படின்னா உயர்தரமான தங்கம் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறார். அடுத்தபடியாக எங்கள் ஊர் தெருக்களில், அந்த மதுரை மாநகர தெருக்களின் வழியாக போனீங்கன்னா இயல் தமிழ், இசை தமிழ், நாடகத்தமிழ்னு சொல்லக்கூடிய அந்த முத்தமிழையும் கேட்கலாம். அந்த முத்தமிழ் குறித்த அந்த மிகச்சிறந்த அந்த இலக்கியங்களை நீங்கள் பெறலாம். மூன்றாவதாக எங்களுடைய நீர்நிலைகள், ஆறு, குளம், இந்த மாதிரி ஏரி, இந்த மாதிரிலாம் இருக்கும் இல்லையா? இந்த மாதிரியான அந்த நீர்நிலைகளுக்குள்ளே போய் நீங்கள் தேடுனீங்க அப்படின்னா அற்புதமான, கிடைக்காத அந்த அற்புதமான அந்த வெண்மையான சங்குகள் கிடைக்கும். விலை மதிக்க முடியாத அளவுக்கு நித்திலம் கிடைக்கும். நித்திலம்னா முத்துக்களும் அங்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். அதுக்கு அடுத்தபடியாக சொல்கிறாரு, எங்கள் ஊருக்கு வெளியில் மலை இருக்கிறது. அந்த மலைப்பகுதிக்கு போங்களேன், அங்கே போனீங்கன்னா அங்கே மிகச்சிறந்த யானைகள் உண்டு. நல்ல வலிமையான யானைகள், எவ்வளவு பெரிய எதிரிகள் வந்தாலும் அந்த எதிரிகளை அழிக்கக்கூடிய அளவுக்கு ஆற்றல் வாய்ந்த யானைகளும் எங்களுடைய நாட்டிலே இருக்கின்றது. அதை எல்லாத்தையும் விட எங்களுடைய மன்னன் மாறன், மாறன் அப்படிங்கிறது பாண்டியர்களுக்கான ஒரு பேர், ஒரு பொதுவான சொல். இப்போ எப்படி சேரர்களுக்கு கோதைன்னு சொல்லுவோம், சோழர்களுக்கு கிள்ளின்னு சொல்லுவோம், அந்த மாதிரி பாண்டியர்களுக்கு அந்த மாறன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு வழக்கம் உண்டு. அப்படியாக என்னுடைய பாண்டிய மன்னுடைய அவனுடைய வேல் ரொம்ப கூர்மையான வேல், அந்த அதனுடைய நுனியில் போய் பார்த்தீங்கன்னா எத்தனையோ தேசத்து மன்னர்கள் இல்லையா, அவங்கள நிறைய பேர்த்து அந்த அந்த வேல் வந்து குத்தி கிழிச்சிருக்கு. அந்த மாலை இணைந்த அந்த எதிரிகளுடைய மார்புகள் உனக்கு அதிக அளவு கிடைக்கும். அந்த அளவுக்கு சிறப்பு பொருந்தியதான் இந்த மதுரை மாநகரம். அதாவது ஒரு ஊரினுடைய பெருமையை சொல்லும்போது அந்த கடைசியில் அவங்களுடைய அரசனுடைய பெருமையும் சொல்லி முடிக்கிறாங்க. அதாவது பாண்டிய நாட்டினுடைய வளம் அது எந்த அளவுக்கு சிறப்பான ஒரு ஊர் அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரியுது. அப்போ அதை சொல்லும்போது இறுதியில் அந்த மன்னனுடைய சிறப்பையும் சொன்னா தானே சிறப்பாக இருக்கும். அப்போ மன்னனை சொல்லாமல் விட முடியாது இல்லையா? அதனால் எல்லாமே இங்கே சொல்லியிருக்கிறாங்க. அப்போ மண்ணை தோண்டுனா பொண்ணு கிடைக்கும், பொன் அதாவது நகைகள், அதாவது தங்கம் கிடைக்கும். அதுக்கு அடுத்தபடியாக தெருவழியாக நடந்தால் முத்தமிழ் கிடைக்கும். நீர்நிலைகளில் தேடுனா வெண் சங்குகளும் விலை மதிக்க முடியாத முத்துக்களும் கிடைக்கும். ஊருக்கு வெளியில் இருக்கக்கூடிய மலைச்சாரல் பகுதிக்கு போய் தேடுனா அங்கே போய் பார்த்தா சிறப்பான யானைகள் வந்து கிடைக்கும். அதையெல்லாம் விட்டுட்டு கடைசியில் எங்களுடைய மன்னன் இருக்கக்கூடிய இடத்துக்கு வந்து அவனுடைய கூர்மையான வேல் இருக்கும் இல்லையா, அந்த வேலினுடைய நுனியில் வந்து தேடி பார்த்தீங்கன்னா தார்வேந்தர், தார்வேந்தர்னா மாலை அணிந்த வேந்தர்கள்னு அர்த்தம். அவங்களுடைய மார்பு கிடைக்கும். இந்த மன்னனை பகைச்சிருப்பாங்கல்ல, அவங்களையெல்லாம் அந்த வேலால் குத்தி கொண்டிருப்பான். அப்போ அந்த வீரம் கிடைக்கும். இப்படியாக தங்களுடைய நாட்டு வளத்தோடு சேர்த்தி பாண்டிய மன்னுடைய அந்த வீரத்தையும் ஒரு புலவர் மற்ற ஒரு விதத்தில் தெரிவிக்கக்கூடிய வகையில் சிறப்பான ஒரு பாடலாக இந்த பாடல் வந்து அமைந்திருக்கிறது. மிக்க நன்றி. மீண்டும் நாம் இன்னொரு பதிவில் சந்திக்கலாம். வேறு ஏதாவது சந்தேகங்கள், விளக்கங்கள் தேவை அப்படின்னா நீங்கள் கமெண்ட் பகுதியில் குறிப்பிடுங்க. நன்றி.